சூப்பரான டேஸ்டான சத்தான முருங்கைக்காய் பொடி எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கிடைக்கிற முருங்கைக்காவை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து முருங்கைக்காவை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு இட்லி பானையில் வச்சு ஒரு 10 நிமிஷம் இதை வந்து நம்ம வேக வைக்கலாம். நம்ம இதை வந்து நம்ம எத்தனை நாள் வேணாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இந்த முருங்கைக்காய் பொடியை. இந்த மாதிரி முருங்கைக்காய் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சத்தானதும் கூட. இப்போ முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இதை வந்து சதை தனியாகவும் விதையை தனியாகவும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இதை வந்து பெரிய ஒரு தட்டில் வச்சு இதை வந்து நம்ம வெயிலில் வந்து ஒரு 5 டேஸ் வந்து நல்லா காய வச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம். நைட் டைமில் வந்து ஃபேன் காற்றுல கூட நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இப்போ இதை இட்லி பொடியாகவோ நம்ம நார்மல் பொடியாகவோ சாதத்தில் நம்ம போட்டு சாப்பிட்லாம். இது ஒரு சத்தான முருங்கைக்காய் பொடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.